Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சுகமான சுமைகள். ஒரு குடும்பத்தில் அப்பாவோட கடமை ரொம்பவே அதிகம். அந்த அப்பா இல்லாத சமயத்தில் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிவாகுது. அந்த அப்பாவோட இடத்துல இருந்து அவளோட அண்ணன் இந்த பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டாரா கேட்கலாமா? சுகமான சுமைகள். விநாயகர் படத்தருகில் இருந்த சுவர்கடிகாரம் 9 அடித்து ஓய்ந்தது. வீடு அமைதியாக இருந்தது. ஹாலில் எப்போதும் கலகலப்பாக பேசித் திரியும் பாரதி அன்று வீட்டின் அறையில் உள்ளே அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அவளுடைய பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் அவள் அமைதியாக இருப்பதை பார்த்து அவர்களுக்கு வருத்தமாகவும் அதே நேரத்தில் அவர்களுக்கு புதிராகவும் இருந்தது. அவள் அண்ணன் சிதம்பரம் கல்லூரிக்கு செல்வதற்கு ஆயத்தமானான். அப்போது அம்மா அவனை வழிமறித்து, சிதம்பரம், என்னடா நீ பிடிவாதம் பிடிக்கிற? உன்னோட தங்கை பாரதிய பெண் பார்க்க இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கடா. நீ தான் குடும்பத்துக்கு மூத்த பிள்ளை, வீட்டிலே பொறுப்பாக இருந்து எல்லாம் கவனிக்க வேண்டாமா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருடா, நாளைக்கு நீ காலேஜுக்கு போவதை பற்றி பேசிக்கலாம் என்ற அம்மாவிற்கு எவ்விதமான பதிலும் கூறாமல் அவன் அலட்சியமாக அம்மாவின் கையை தட்டிவிட்டு சென்று விட்டான். அவன் கோபமாக செல்வதை பார்த்துவிட்டு சிதம்பரத்தின் பெரியப்பாவும் பெரியம்மாவும் அவன் அம்மாவின் அருகில் சென்று, சிதம்பரம் ஏன் இப்படி ஒண்ணுமே பதில் சொல்லாமல் உனக்கும் எந்தவித பதிலும் பேசாமல் கோபமாக போனான்? பாரதியும் ஒண்ணுமே பேசாமல் அவளும் உட்கார்ந்த இடத்திலேயே யாரிடமும் பேசாமல் அவள் அமைதியாக ஏதோ பறி கொடுத்தவள் போல் இருக்காள், என்ன விஷயம் என்று கேட்டனர். அவர்கள் அம்மாவை நோக்கி அப்படி கேட்டவுடன் அவர்கள் அம்மா தன் தலையில் இரு கைகளாலும் அடித்துக்கொண்டு, எல்லாம் என்னோட தலை விதி, என்னை அந்த மனுஷன் தவிக்க விட்டுட்டு குடும்ப பாரத்தை என் தலையில கட்டி விட்டுட்டு அவர் நிம்மதியாக போய் சேர்ந்துட்டார். நான் தான் இவங்களோட இப்படியெல்லாம் அல்லாட வேண்டியிருக்கு என இறந்து போன அப்பாவை பற்றி கூறி புலம்ப ஆரம்பித்து விட்டாள். அம்மா தன் இயலாமையை பெரியப்பா பெரியம்மாவிடம் புலம்பியதை கேட்டு பாரதிக்கு அம்மாவிற்கு எப்படி ஆறுதல் கூறுவது என்று தெரியவில்லை. அவள் பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டிருக்கும் போது பாரதியிடம் அவள் அம்மா தாத்தாவின் பெரிய குடும்பத்தை பற்றியும் அப்பா அதற்கு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்தார் என்பதை பற்றியும் கூறியதையெல்லாம் இப்போது பாரதி நினைத்து பார்த்தாள். அம்மா புலம்புவதிலும் அர்த்தம் இருந்தது. அப்பா தான் தாத்தாவின் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக இருந்தார். அவருக்கு கீழ் 3 பெண் குழந்தைகள். அப்பா அப்போது தாத்தாவின் குடும்ப சூழ்நிலையை அறிந்து கொண்டு அவர் பள்ளி படிப்பை முடித்ததும் மேலே படிக்காமல் ஒரு தனியார் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து விட்டார். அவர் வேலைக்கு சேர்ந்த 2 மாதங்களிலேயே தாத்தாவும் திடீரென்று இறந்து விட்டார். எனவே தாத்தாவின் வீட்டு குடும்ப பாரம் முழுவதும் காலத்தின் கட்டாயம்தான் என்று கூற வேண்டும். அப்பாவின் தோளில் தவிர்க்க முடியாமல் ஏற்றப்பட்டது. அப்பாவும் தன்னோட இளமை கால கனவுகள், ஆடம்பரமான ஆசைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு பாட்டியின் வற்புறுத்தலுக்காக மட்டும் அம்மாவை திருமணம் செய்து கொண்டார். முதலில் அப்பாவுக்கு அண்ணன் சிதம்பரம் பிறந்தவுடன் தனக்கு பின் தனது குடும்பத்தை கவனித்துக் கொள்வான் என்ற நம்பிக்கையில் அப்பா அப்போது மிகவும் மகிழ்ந்தார் என்பதை அம்மா கூற கேட்டிருக்கிறாள். பிறகு பாரதி பிறந்தாள். அப்பா ஒரு தனியார் நிறுவனத்தில்தான் வேலை பார்த்து குடும்பத்தை எளிய முறையில் நடத்தி வந்தார். அப்பாவின் சம்பளமும் இதர வருமானமும் தன் குடும்பத்தை நடத்தி செல்லவும் அவருடைய 3 தங்கைகளையும் கரையேற்றவே முடிந்தது. அம்மாவும் பொறுமையாக அப்பாவை அவர் இருக்கும் குடும்ப பாரத்தின் சூழ்நிலையை உணர்ந்து கொண்டதால் அப்பாவை அனுசரித்தே அம்மாவும் நடந்து கொண்டாள் என்றுதான் கூற வேண்டும். அண்ணன் சிதம்பரத்தை மட்டும் அரசு வழங்கும் கல்வி உதவித்தொகை மூலம் BE படிப்பதற்கு கல்லூரியில் சேர்த்து விட்டனர். அவளுடைய பெரியப்பா பெரியம்மா உதவியுடன் பாரதி கல்லூரியில் சேர்ந்து படித்து வந்தாள். BSc 2ஆம் ஆண்டு படித்து கொண்டிருந்தாள். சிதம்பரம் BE இறுதியாண்டு படித்து கொண்டிருக்கும் போதுதான் அந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. அப்பா அவருடைய உடம்பை கவனிக்காமல் அல்லும் பகலும் கம்பெனிக்காக உழைத்தார். கம்பெனியிலிருந்து வேலை விட்டு வரும்போதே ஒரு நாள் நெஞ்சுவலி என வீட்டிற்கு வந்து படுத்தவர்தான் அப்பா மீண்டும் எழாமலே இறந்துவிட்டார். அப்பா இறந்ததினால் பாரதி மிகவும் வருத்தப்பட்டாள். ஆனால் சிதம்பரத்திற்கு அவன் அப்பா இறந்ததைக் கண்டு வருத்தத்தை விட அவர் மீது அவனுக்கு வேண்டா வெறுப்பும் கோபமாக தான் இருந்தது. அவன் தொடர்ந்து கல்லூரியில் BE படிப்பு படிக்க முடியாதே என்ற கவலைதான் காரணம் என்பதை அவன் கல்லூரியில் படிக்கும் நண்பர்களிடம் பேசியதிலிருந்து பாரதிக்கு தெரிய வந்தது. பாரதிக்கும் சிதம்பரத்திற்கும் இயல்பாகவே படிப்பு நன்றாகவே வந்தது. சிதம்பரம் அவன் படிக்கும் கல்லூரியில் நடைபெற்ற கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி இருப்பதை பார்த்து அப்போது உயிருடன் இருந்த அப்பா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தன் குடும்ப பாரத்தை தனக்கு பின் குடும்பத்தையும் தன்னையும் நன்கு கவனித்துக் கொள்வான் என்று தன்னுடன் கம்பெனியில் பணிபுரியும் நண்பர்களிடமெல்லாம் பெருமையுடன் அடிக்கடி சிதம்பரத்தை பற்றி கூறுவதை பாரதி கேட்டிருக்கிறாள். அம்மாவும் அப்பாவை போல உறுதியாக அண்ணன் சிதம்பரத்தை முழுமையாக நம்பியிருந்தாள். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்தது என்பது போல அப்பாவின் வாழ்வில் விதி விளையாடியது. அப்பா திடீரென நெஞ்சுவலியில் இறந்தவுடன் அம்மாவும் நம்பிக்கை இழந்துவிட்டார். சிதம்பரம் இன்னும் 10 மாதங்கள் கல்லூரியில் படிக்க வேண்டும். ஆனால் அண்ணன் சிதம்பரம் சுயநலத்துடன் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் இருந்தான். அப்பா இறந்தவுடன் அவர் வேலை பார்த்த கம்பெனி முதலாளி வந்து அப்பா படத்திற்கு தான் கொண்டு வந்த ரோஜா மாலையை போட்டார். அப்போது அம்மா புடவையை முந்தானியால் முகத்தை மூடிக்கொண்டு துக்கம் தாழாமல் அவர் முன்னால் விம்மி விம்மி அழுதாள். அவர் அம்மாவிற்கு ஆறுதல் கூறிவிட்டு அப்பாவின் இடைவிடாத உழைப்புக்காக ஒரு கணிசமான தொகையையும் அம்மாவின் கையில் கொடுத்துவிட்டு தான் சென்றார்.
அப்பாவும் தாத்தாவை போல் குடும்பத்திற்கு என்று ஏதும் சேர்த்து வைக்கவில்லை. குடும்பத் தலைவர் இறந்துவிட்டால் ஒரு நடுத்தர குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் குடும்பத் தலைவரோடு அவர்களோட சந்தோஷத்தையும் சேர்ந்தே இழக்க வேண்டியுள்ளதே என பாரதி நினைத்து அப்போது தங்கள் குடும்ப நிலையை நினைத்து வருந்தினாள். அப்பாவின் முதலாளி கொடுத்த தொகையில் பாரதிக்கு 5 சவரன் நகைதான் வாங்க முடிந்தது. பெரியப்பாவும் பெரியம்மாவும் பாரதியின் திருமண செலவை ஏற்றுக்கொள்ள முன்வந்தனர். பாரதி மிக அழகாகவும் அறிவுள்ளவளாகவும் இருந்தாள். அவள் தன்னை மேலும் அழகுபடுத்திக் கொள்ளவோ தன்னை மற்றவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்று எப்போதும் அவள் நினைத்ததில்லை. அவளை பற்றி நன்கு விசாரித்த பின்தான் இன்று பெண் பார்க்கவே வருவதாக மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் தெரிவித்திருந்தனர். நேற்று இரவு முழுவதும் பாரதியின் திருமணம் குறித்துதான் அம்மாவுக்கும் அவள் அண்ணன் சிதம்பரத்துக்கும் வாக்குவாதம். அம்மா சிதம்பரத்தை பார்த்து, டேய் சிதம்பரம், அப்பா வேலை பார்த்த கம்பெனி முதலாளியை போய் பார், அவர் உனக்கு வேலை போட்டு தருவார். இப்போதைக்கு நீ படிப்பை நிறுத்திவிட்டு வேலைக்கு போ. பாரதி கல்யாணம் முடிஞ்ச பிறகு வசதிப்பட்டால் நீ விட்ட படிப்பை தொடரலாம் என்று அழாத குறையாக கூறினாள். அண்ணன் சிதம்பரம் அம்மாவிடம், படிப்பை என்னால் நிறுத்தவோ வேலைக்கு போகவோ இப்போதைக்கு முடியாது அம்மா, என்னோட படிப்பு பாழாய் போய்விடும் என மீண்டும் மீண்டும் அம்மாவிடம் வாதாடினான். பெரியப்பாவும் அண்ணனை பார்த்து, சிதம்பரம், நம்ம குடும்ப நிலைமை தெரியாம பேசாத. முதலாளி கொடுத்த பணம் பாரதிக்கு கொஞ்சம் நகை மட்டும்தான் வாங்க முடியும். குடும்ப செலவுக்கு உன் அம்மா என்ன பண்ணுவா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வராங்க, யோசித்து பார் என்றார். சிதம்பரம் பெரியம்மாவை பார்த்து, பெரியம்மா, நீங்களாவது அம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் புரியும்படியாக எடுத்து சொல்லுங்க. நான் காலேஜ் கேம்பஸில் செலக்ட் ஆகி விட்டதால இன்னும் 6 மாதத்தில் படிப்பை முடிச்சிட்டால் வேலையில சேர்ந்து விடலாம். படிப்பு முடியும் வரையில் கடன் வாங்க வேண்டியதுதான் என்று அலட்சியமாக பதில் கூறினான். பெரியப்பா சற்று உரக்கவே, படிப்பு முடிந்தவுடன் உன் வேலையில் உடனே சேர்ந்து கொள்வான் என்பதை எப்படி நம்புவது? அது வரைக்கும் நம்ம குடும்ப செலவுக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என கேட்டார். அம்மா மீண்டும் அண்ணனை பார்த்து, சிதம்பரம், நல்லா யோசிச்சு பேசுப்பா. நாளைக்கு பாரதியை பெண் பார்க்க வராங்க. இது நல்ல இடமாக இருக்கு. நல்ல வரனை தவறவிட்டால் பிறகு இப்படி நல்ல வரன் அமைவது கஷ்டம். உன் தங்கை பாரதியின் கல்யாணத்தை நீதான் அண்ணன் என்ற முறையில் பொறுப்பாக நடத்தணும். அதை விட்டுட்டு இப்படி பொறுப்பில்லாமல் பேசுறியே என்று வருத்தப்பட்டார். பாரதி எல்லாவற்றையும் அமைதியாக கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் தனக்குத்தானே இப்போது திருமணம் அவசியம் வேண்டுமா எனவும் யோசிக்க ஆரம்பித்தாள். அதே சமயம் நல்ல வரனை தவறவிட்டுவிடக் கூடாதே என அம்மா ஆதங்கப்படுவதிலும் அர்த்தம் இருக்கிறது. அண்ணன் மீதும் தப்பில்லை. படித்து நல்ல வேலைக்கு போக வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவதிலும் அர்த்தம் இருக்கிறது. பாரதி மீண்டும் மீண்டும் சிந்தித்தாள். அவள் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். அதில் தனது குடும்பமும் பாதிக்கக்கூடாது. அதாவது அம்மாவையும் சந்தோஷப்படுத்த வேண்டும், அதே சமயம் அண்ணனையும் சந்தோஷப்படுத்த வேண்டும்.
பாரதி நல்ல முடிவை உடனடியாகவும் உறுதியாகவும் எடுத்து வெளிப்படுத்த வேண்டும் என நினைத்து அவள் பெரியப்பாவிடம், பெரியப்பா, அண்ணன் விரும்பியபடி அவன் படிப்பை தொடரட்டும். என்னோட கல்யாணத்தை அப்புறம் பார்த்துக்கலாம். நான் அண்ணனுக்கு பதிலாக வேலைக்கு போறேன் என்றாள். என்னம்மா பாரதி இப்படி சொல்ற? நல்ல வரனாக இருக்கு, தட்டி போகக்கூடாதுன்னு நான் பார்க்கிறேன் என்று கூறும்போது அம்மாவுக்கு அழுகையே வந்துவிட்டது. அம்மா, எதற்காக அலற? என்னை பெண் பார்க்க வர்றவங்க எனக்கு என்னமோ அவங்க நல்லவர்களாகவே தெரியுது. நமது குடும்ப சூழ்நிலையை அவங்க கிட்ட எடுத்து கூறினால் ஒரு வருஷம் கழித்து கல்யாணம் வைத்து கொள்ளலாம் என்றால் நிச்சயம் அவங்க சம்மதிப்பாங்க. நம்புமா, நம்பிக்கைதான் வாழ்க்கையம்மா என பாரதி எடுத்து கூறினாள். அண்ணன் படிப்பு முடித்து வேலைக்கு போற வரைக்கும் அப்பாவை போல் இந்த குடும்பத்தை நானே பார்த்துக்கிறேன். அப்பா வேலை பார்த்த கம்பெனியின் முதலாளியை நாளைக்கே நான் நேரில் சென்று பார்க்கிறேன். எனக்கு அவர் வேலை தரமாட்டேன்னு சொல்ல மாட்டார் அம்மா. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே என்று சமாதானப்படுத்தி அம்மாவை சம்மதிக்க வைத்தாள். பாரதி, இந்த சின்ன வயசுல உனக்கு இத்தனை குடும்ப பாரம் சுமையாக தெரியவில்லையா? ஆதங்கத்துடன் அம்மா கேட்டார். சுமைதான் அம்மா. ஆனால் உங்க எல்லாருடைய சந்தோஷங்களை எல்லாம் நான் நினைக்கும் போது இது ஒன்றும் எனக்கு சுமையாக தெரியல. அப்படியே அது சுமையாக தெரிந்தாலும் இது எனக்கு ஒரு சுகமான சுமைதான் அம்மா என மகிழ்ச்சியுடன் கூறினாள். பாரதி கூறியதை கேட்டு உணர்ச்சி மிகுதியில் பெரியப்பா, பெரியம்மா மற்றும் அம்மா மூவரும் அவள் கைகளை பிடித்து தங்களோட கண்களில் ஒற்றிக்கொண்டனர். பாரதி அண்ணன் சிதம்பரத்தை, அண்ணா, என்னோட முடிவு உனக்கு இப்ப சந்தோஷம் தானே என்று கேட்பது போல் அவள் அண்ணனை பார்த்தாள். சிதம்பரம் கண்களில் கண்ணீர் பெருக நன்றி பெருக்குடன் தனது தங்கை பாரதியை பார்த்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அப்பா இல்லாததுனால இந்த மாதிரி எவ்வளோ அண்ணன்களுடைய கனவு பாலாக போயிருக்குல்ல. ஆனால் இந்த தங்கை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அண்ணனுக்காக எவ்வளோ பெரிய சுமையை சுமக்க போகிறா இல்லை? இந்த கதை எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.